முதல் வினா பாருங்க. தமிழ் கடலோடு ஒத்திருத்தலை பாடும் இரட்டரு மொழிதல் பாடல் எதில் அமைந்துள்ளது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தனிப்பாடல் திரட்டு. இரண்டாவது வினா, ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யார்? ராமாயணத்தை வடமொழியில் எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி வால்மீகி. மூன்றாவது வினா, மா அல் என்பதன் பொருள் என்ன? மா அல் என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருமால். மா அல் என்பதன் பொருள் திருமால். நாலாவது வினா, கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? ஒரு முக்கியமான வினா, கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஆறு காண்டங்கள். ஐந்தாவது வினா, வெற்றி வேற்கை நூலின் மறுபெயர் என்ன? வெற்றி வேற்கை நூலின் மறுபெயர் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நறுந்தொகை. வெற்றி வேற்கை நூலின் மறுபெயர் நறுந்தொகை. ஆறாவது வினா, கம்பர் பிறந்த ஊர் எது? கம்பர் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி தேரெழுந்தூர். கம்பர் பிறந்த ஊர் தேரெழுந்தூர். ஏழாவது வினா, கம்பரது காலம் என்ன? கம்பரது காலம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. கம்பரது காலம் கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. எட்டாவது வினா, விருந்தோம்பலை திருவள்ளுவர் எந்த இயலில் அமைத்துள்ளார்? விருந்தோம்பலை திருவள்ளுவர் எந்த இயலில் அமைத்துள்ளார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி இல்லறவியல். ஒன்பதாவது வினா, கவி சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? கவி சக்கரவர்த்தி என்று போற்றப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி கம்பர். கவி சக்கரவர்த்தி கம்பர். பத்தாவது வினா, யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்தவர் யார்? யாமறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்தவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். பதினோராவது வினா, மலைபடுகடாம் நூலின் மறுபெயர் என்ன? மலைபடுகடாம் நூலின் மறுபெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை. பன்னெண்டாவது வினா, கிட்கிந்தா காண்டத்தில் ராமனுடன் நட்பு கொள்பவன் யார்? கிட்கிந்தா காண்டத்தில் ராமனுடன் நட்பு கொள்பவன் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சுக்ரீவன். பதிமூன்றாவது வினா, மக்கள் இலக்கியமாக போற்றப்படும் காப்பியம் எது? மக்கள் இலக்கியமாக போற்றப்படும் காப்பியம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ கம்பராமாயணம். பதினாலாவது வினா, சடாயு உயிர் நீத்த படலம் இடம்பெறும் காண்டம் எது? சடாயு உயிர் நீத்த படலம் இடம்பெறும் காண்டம் எது?
சரியான விடை ஆப்ஷன் பி ஆரண்ய காண்டம். பதினஞ்சாவது வினா, எதிரியின் தம்பி யார்? எதிரியின் தம்பி யார்? சரியான விடை ஆப்ஷன் சி வீடணன். பதினாறாவது வினா, பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா. பாறை உடலுக்குள் பஞ்சு உள்ளம் கொண்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி குகன். பதினேழாவது வினா, குகனை தன் உடன்பிறப்பாக ஏற்றுக்கொண்டவன் யார்? குகனை தன் உடன்பிறப்பாக ஏற்றுக்கொண்டவன் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ராமன். பதினெட்டாவது வினா, இழு அருவி கண்ணன் யார்? இழி அருவி கண்ணன் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சவரி. இழி அருவி கண்ணன் வந்து சவரி. பத்தொன்பதாவது வினா, நட்பு கோட்படலம் அமைந்துள்ள காண்டம் எது? நட்பு கோட்படலம் அமைந்துள்ள காண்டம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கிட்கிந்தா காண்டம். இருபதாவது வினா, குன்று சூழ்வான் மகனோடு சேர்த்து ஆவது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ எழுவர். இருபத்தோராவது வினா, எந்த மன்னன் காலத்தில் கம்பர் வாழ்ந்தார்? எந்த மன்னன் காலத்தில் கம்பர் வாழ்ந்தார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டாம் குலோத்துங்கன். இருபத்தி ரெண்டாவது வினா, கம்பராமாயணத்தின் பாடல்களின் எண்ணிக்கை. ஒரு முக்கியமான வினா, கம்பராமாயணத்தின் பாடல்களின் எண்ணிக்கை. சரியான விடை ஆப்ஷன் பி பத்தாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒம்பது. இருபத்தி மூன்றாவது வினா, சிறிய திருவடி யார்? சிறிய திருவடி யார்? சரியான விடை ஆப்ஷன் சி அனுமன். சிறிய திருவடி அனுமன். இருபத்தி நாலாவது வினா, சரயு நதி எந்த மாநிலத்தில் உள்ளது? சரயு நதி எந்த மாநிலத்தில் உள்ளது? சரியான விடை ஆப்ஷன் டி உத்தரப்பிரதேசம். சரயு நதி உத்தரப்பிரதேசத்தில் உள்ளது. இருபத்தஞ்சாவது வினா, புவியின் உருவாக்கம் குறித்து அன்றே பாடல் பாடிய இலக்கியம் எது? புவியின் உருவாக்கம் குறித்து அன்றே பாடல் பாடிய இலக்கியம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பரிபாடல். இருபத்தாறாவது வினா, அண்டம் குறித்த பேருண்மையை அன்றே மாணிக்கவாசகர் பாடிய காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன். ராவணனை முதன்மை கதாநாயகனாக கொண்டு இயற்றப்பட்ட காவியம். இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ராவண காவியம். இருபத்தெட்டாவது வினா, அம்பி என்பதன் பொருள் என்ன? அம்பி என்பதன் பொருள் என்ன?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ படகு. அம்பி என்பதன் பொருள் படகு. இருபத்தொன்பதாவது வினா, ராவண காவியத்தின் காண்டங்களின் எண்ணிக்கை. ராவண காவியத்தின் காண்டங்களின் எண்ணிக்கை. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஐந்து காண்டங்கள். முப்பதாவது வினா, ராவண காவியத்தின் பாடல்களின் எண்ணிக்கை. சரியான விடை ஆப்ஷன் ஏ மூவாயிரத்தி நூறு. ராவண காவியத்தின் பாடல்கள் எண்ணிக்கை மூவாயிரத்தி நூறு. முப்பத்தோராவது வினா, தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தண்டலை மயில்கள் ஆட தாமரை விளக்கம் தாங்க வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி கம்பராமாயணம். முப்பத்தி ரெண்டாவது வினா, ஆயிரம் படகுகளுக்கு தலைவன் யார்? ஆயிரம் படகுகளுக்கு தலைவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி குகன். ஆயிரம் படகுகளுக்கு தலைவன் குகன். முப்பத்தி மூன்றாவது வினா, வானர தலைவன் யார்? வானர தலைவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சுக்ரீவன். முப்பத்தி நாலாவது வினா, வேட்டுவர் தலைவன் யார்? வேடுவர் தலைவன் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குகன். வேடுவர் தலைவன் குகன். முப்பத்தஞ்சாவது வினா, ராமாயணத்தின் மணிமுடியாக திகழும் படலம் எது? ஒரு முக்கியமான வினா. ராமாயணத்தின் மணிமுடியாக திகழும் படலம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி சுந்தரகாண்டம். முப்பத்தாறாவது வினா, கம்பராமாயணத்தின் படலங்களின் எண்ணிக்கை எத்தனை? கம்பராமாயணத்தின் படலங்களின் எண்ணிக்கை எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் பி நூற்றி பதினெட்டு. கம்பராமாயணத்தின் படலங்களின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டு. முப்பத்தேழாவது வினா, கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? ஒரு முக்கியமான வினா. கம்பரை ஆதரித்த வள்ளல் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ சடையப்ப வள்ளல். கம்பரை ஆதரித்த வள்ளல் சடையப்ப வள்ளல். முப்பத்தெட்டாவது வினா, சிலப்பதிகாரமும் முதற்கொண்டு கூறப்பட்டு வந்த கதைகள் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவிளையாடற் கதைகள். முப்பத்தொன்பதாவது வினா, திருவிளையாடற் புராணம் இயற்றப்பட்ட காலம் எது? திருவிளையாடற் புராணம் இயற்றப்பட்ட காலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி பதினேழாம் நூற்றாண்டு. திருவிளையாடற் புராணம் பதினேழாம் நூற்றாண்டு. நாற்பதாவது வினா, நொடை என்பதன் பொருள் என்ன? நொடை என்பதன் பொருள் என்ன? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி விலை. நொடை என்பதன் பொருள் விலை. நாற்பத்தோராவது வினா, கம்பரின் சமாதி உள்ள இடம். கம்பரின் சமாதி உள்ள இடம்.
சரியான விடை ஆப்ஷன் பி நாட்டரசன் கோட்டை. கம்பரின் சமாதி உள்ள இடம் நாட்டரசன் கோட்டை. நாற்பத்தி ரெண்டாவது வினா, ராம நாடக கீர்த்தனை எழுதியவர் யார்? ராம நாடக கீர்த்தனை எழுதியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அருணாச்சல கவிராயர். ராம நாடக கீர்த்தனை எழுதியவர் அருணாச்சல கவிராயர். நாற்பத்தி மூன்றாவது வினா, அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எது? அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தச்சநல்லூர். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். நாற்பத்தி நாலாவது வினா, திராவிட வேதம் எனப்படும் நூல் எது? திராவிட வேதம் எனப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நாலாயிர திவ்ய பிரபந்தம். திராவிட வேதம் நாலாயிர திவ்ய பிரபந்தம். நாற்பத்தஞ்சாவது வினா, தமிழுக்கு கதி என்று கூறும் நூல் எது? தமிழுக்கு கதி என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கம்பராமாயணம் மற்றும் திருக்குறள். தமிழுக்கு கதி கம்பராமாயணம் திருக்குறள். நாற்பத்தாறாவது வினா, பெரிய திருவடி யார்? பெரிய திருவடி யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி கருடாழ்வார். பெரிய திருவடி கருடாழ்வார். நாற்பத்தி ஏழாவது வினா, இன்னரும் பொழில் என்பதை பிரித்து எழுதுக. ஒரு முக்கியமான வினா, இன்னரும் பொழில் என்பதை பிரித்து எழுதுக. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில். இன்னரும் பொழில வந்து இனிமை கூட்டல் அருமை கூட்டல் பொழில் என்பது சரியான விடை. நாற்பத்தெட்டாவது வினா, அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் இடம்பெறும் நூல் எது? அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் இடம்பெறும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கம்பராமாயணம். அன்புல இனி நாம் ஐவர்கள் உளரானோம் இடம்பெறும் நூல் வந்து கம்பராமாயணம். நாற்பத்தொன்பதாவது வினா, சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வன் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி அனுமன். சொல்லின் செல்வன் அனுமன். கடைசி வினா, ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, ராவண காவியத்தை இயற்றியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி புலவர் குழந்தை. ராவண காவியம் புலவர் குழந்தை.
வினா பாருங்க, கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? கைலாஸ் சத்யார்த்தி தொடங்கிய இயக்கம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குழந்தைகளை பாதுகாப்போம். இரண்டாவது வினா, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் இதில் அன்பு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் இதில் அன்பு என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ பண்பு பெயர். மூன்றாவது வினா, நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கு முக்கிய பங்கு வகிப்பது எது?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அறிவியல் கண்டுபிடிப்புகள். நாலாவது வினா, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்தை பாராட்டியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. சரியான விடை ஆப்ஷன் சி ஜீவானந்தம். நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரத்தை பாராட்டியவர் ஜீவானந்தம். ஐந்தாவது வினா, உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமானவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சாலை இளந்திரையன். உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமானவர் சாலை இளந்திரையன். ஆறாவது வினா, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மாக்ஸ் முல்லர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் மாக்ஸ் முல்லர். ஏழாவது வினா, சிங்கத்தின் ஒலி மரபு சொல் என்ன? சிங்கத்தின் ஒலி மரபு சொல் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி முழங்கும். சிங்கத்தின் ஒலி மரபு சொல் முழங்கும். எட்டாவது வினா, உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் என்று? உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் என்று? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அக்டோபர் அஞ்சு. உலக இயற்கை சீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் அஞ்சு. ஒன்பதாவது வினா, வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். வன்புகழ் மூவர் தன்பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் தொல்காப்பியம். பத்தாவது வினா, திருப்பாவையை பாடியவர் யார்? திருப்பாவையை பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆண்டாள். திருப்பாவையை பாடியவர் ஆண்டாள். பதினோராவது வினா, புதுமை பித்தனின் இயற்பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா. புதுமை பித்தனின் இயற்பெயர் என்ன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சோ விருதாச்சலம். புதுமை பித்தனின் இயற்பெயர் சோ விருதாச்சலம். பன்னெண்டாவது வினா, அன்னம் விடு தூது என்ற இதழை நடத்தியவர் யார்? அன்னம் விடு தூது என்ற இதழை நடத்தியவர் யார்? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மீ ராஜேந்திரன். அன்னம் விடு தூது என்ற நடத்தியவர் மீ ராஜேந்திரன். பதிமூன்றாவது வினா, திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. இந்த கொஸ்டின் அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கால்டுவெல். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை எழுதியவர் கால்டுவெல். பதினாலாவது வினா, தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படுவது எந்த நூல்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ புறநானூறு. தமிழர்களின் பண்பாட்டு கருவூலம் என அழைக்கப்படும் நூல் வந்து புறநானூறு. பதினஞ்சாவது வினா, தொல்காப்பியரின் ஆசிரியர் யார்? தொல்காப்பியரின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ அகத்தியர். தொல்காப்பியரின் ஆசிரியர் அகத்தியர். பதினாறாவது வினா, சமண மதத்தினரின் கடவுள் எது? சமண மதத்தினரின் கடவுள் எது? சரியான விடை ஆப்ஷன் பி அருகன். சமண மதத்தினரின் கடவுள் வந்து அருகன். பதினேழாவது வினா, கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் என்பதன் தமிழாக்கம் என்ன? கமாடிட்டி எக்ஸ்சேஞ்ச் என்பதன் தமிழாக்கம் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி பண்டமாற்று முறை. கமாடிட்டி எக்ஸ்சேஞ்சுனா பண்டமாற்று முறை. பதினெட்டாவது வினா, கல்யாண்ஜியின் புனைப்பெயர் என்ன? ஒரு முக்கியமான வினா, கல்யாண்ஜியின் புனைப்பெயர் என்ன? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ வண்ணதாசன். கல்யாண்ஜியின் புனைப்பெயர் வண்ணதாசன். பத்தொன்பதாவது வினா, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மகாகவி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் மகாகவி பாரதியார். இருபதாவது வினா, சாகும் போதும் தமிழ் படுத்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் இக்கூற்றை கூறியவர் யார்? இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி க சச்சிதானந்தம். இருபத்தோராவது வினா, நேமி என்பதன் பொருள் யாது? நேமி என்பதன் பொருள் யாது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி வலம்புரி சங்கு. நேமி என்பதன் பொருள் வலம்புரி சங்கு. இருபத்தி ரெண்டாவது வினா, காலின் ஏழடி பின் சென்று இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி பொருநராற்றுப்படை. காலின் ஏழடி பின் சென்று இந்த நூல் எங்க இருக்குன்னா பொருநராற்றுப்படை. இருபத்தி மூன்றாவது வினா, பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி நூற்றி ஐந்து பாடல்கள். பெருமாள் திருமொழியில் நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளன. இருபத்தி நாலாவது வினா, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? ஒரு முக்கியமான வினா, சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி பரிபாடல். சங்க நூல்களுள் பண்ணோடு பாடப்பட்ட நூல் பரிபாடல். இருபத்தஞ்சாவது வினா, இறைவன் கோயிலை விட்டு நீங்கி சென்று தங்கிய இடம் எது?
சரியான விடை ஆப்ஷன் சி வடதிரு ஆலவாயில். இருபத்தாறாவது வினா, பொய்க்கால் குதிரையாட்டம் ராஜஸ்தானில் என்ன பெயர்? ஒரு முக்கியமான வினா. பொய்க்கால் குதிரையாட்டம் ராஜஸ்தானில் என்ன பெயர்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கச்சிக்கொடி. பொய்க்கால் குதிரையாட்டம் ராஜஸ்தானில் வந்து கச்சிக்கொடி. இருபத்தி ஏழாவது வினா, தமிழினத்தின் பொது சொத்து எது? தமிழினத்தின் பொது சொத்து எது? சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். இருபத்தெட்டாவது வினா, தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ ம பொ சிவஞானம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம பொ சிவஞானம். இருபத்தொன்பதாவது வினா, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் யார்? ஒரு முக்கியமான வினா. தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி ரசூல் கம்சதோவ். முப்பதாவது வினா, கலை விமர்சகர், கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், ஓவியர் என பன்முகத்தன்மை கொண்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி இந்திரன். முப்பத்தோராவது வினா, பவனந்தியாரின் காலம் எது? பவனந்தியாரின் காலம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு. முப்பத்தி ரெண்டாவது வினா, பாஸ்போர்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? பாஸ்போர்ட் என்பதன் தமிழ் சொல் என்ன? சரியான விடை ஆப்ஷன் ஏ கடவுச்சீட்டு. பாஸ்போர்ட் என்பது கடவுச்சீட்டு. முப்பத்தி மூன்றாவது வினா, பனைமரம் எத்தனை ஆண்டுகளில் பலன் தரும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பதினோரு ஆண்டுகளில். முப்பத்தி நாலாவது வினா, தமிழகத்தின் அன்னி பெசன்ட் யார்? ஒரு முக்கியமான வினா. தமிழகத்தின் அன்னி பெசன்ட் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார். முப்பத்தஞ்சாவது வினா, தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டத்தை கொண்டு வந்தவர் யார்? சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார். முப்பத்தாறாவது வினா, காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி அம்புஜத்தம்மாள். முப்பத்தி ஏழாவது வினா, இலக்கண குறிப்பு தருக உருவேனில்.
சரியான விடை ஆப்ஷன் பி உரி சொற்றொடர். உருவேனில் என்பதன் இலக்கண குறிப்பு உரி சொற்றொடர். முப்பத்தெட்டாவது வினா, பெற்றான் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பெற்றான் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி வினைமுற்று. முப்பத்தொன்பதாவது வினா, வாய்க்கால் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. ஒரு முக்கியமான வினா, வாய்க்கால் என்பதன் இலக்கண குறிப்பு தருக. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ இலக்கண போலி. வாய்க்காலுங்கிறது இலக்கண போலி. நாற்பதாவது வினா, பாக்கு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. பாக்கு என்பதன் இலக்கண குறிப்பு தருக. சரியான விடை ஆப்ஷன் ஏ குற்றியல் உகரம். நாற்பத்தோராவது வினா, தமிழ் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? தமிழ் மெய்யெழுத்துக்கள் எத்தனை? சரியான விடை ஆப்ஷன் டி பதினெட்டு. தமிழ் மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. நாற்பத்தி ரெண்டாவது வினா, பதம் எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா, பதம் எத்தனை வகைப்படும்? சரியான விடை ஆப்ஷன் ஏ இரண்டு வகைப்படும். பதம் இரண்டு வகைப்படும். நாற்பத்தி மூன்றாவது வினா, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் சி புறநானூறு. நாற்பத்தி நாலாவது வினா, தமிழன் கண்டாய் தமிழன் கண்டாய் என்பது எந்த நூலில் கூறப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி அப்பர் தேவாரம். தமிழன் கண்டாய் என்ற சொல் அப்பர் தேவாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாற்பத்தஞ்சாவது வினா, வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? வன்புகழ் மூவர் தன் பொழில் வரைப்பு என்று கூறும் நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் பி தொல்காப்பியம். நாற்பத்தாறாவது வினா, கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எது? கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி நாலடியார். கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்று கூறும் நூல் நாலடியார். நாற்பத்தி ஏழாவது வினா, தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி கணியன் பூங்குன்றனார். தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்று கூறியவர் கணியன் பூங்குன்றனார். நாற்பத்தெட்டாவது வினா, சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யார்? சுருங்க சொல்லி விளங்க வைப்பதில் வல்லவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். நாற்பத்தி ஒன்பதாவது வினா, திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த இந்தியர் யார்?
சரியான விடை option A K M Balasubramaniam. கடைசி வினா, மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று கூறியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று கூறியவர் திருவள்ளுவர். நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரையிலான தமிழ்லேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பது நாட்கள் தேர்வு விடையில பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வெளியில் சந்திப்போம்.